தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. மகள் பொன்சி. அப்பா பொன்னையனை பற்றி மகள் பொன்சி அவர்கள் பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். அதில் சில விஷயங்கள்: குடும்பத்தார்கள், வேலையாட்கள், இன்ஜினியர்ஸ், சொந்த பந்தங்கள் அனைவரும் பொன்னையன் அவர்களை சிங்கம் போன்றுதான் பார்ப்பார்கள். அவரை பார்த்தாலே சிங்கத்துக்கு முன்னால் நிற்பது போன்று அமைதியாகவும் ஒருவித பயத்துடனும் நின்று கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட பொன்னையன் ஏதாவது வேலை பற்றி சொன்னால் அதை மறுக்காமல் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் அவர் சொன்னதில் கேட்டவர்களுக்கு ஒரு சமயம் புரியாமல் கூட இருந்திருக்கலாம், அல்லது சந்தேகம் ஏற்படலாம். அவ்வாறு ஏற்பட்டால் என்ன செய்வது என்று யோசிப்பார்கள். சட்டென்று பொன்சியின் ஞாபகம் அவர்களுக்கு வரும். ஆம், சிங்கம் போன்ற பொன்னையன் தன் மகள் பொன்சி முன்னால் ஒரு பூனைக்குட்டி போன்று பாசத்தில் சரணடைந்து விடுவார். பொன்னையன் சொன்னதில் இருக்கும் சந்தேகத்தை பொன்சியிடம் சொன்னால் போதும், பொன்சி அப்பாவிடம் அந்த சந்தேகத்தை தைரியமாக கேட்பார். பொன்னையனும் தன் மகள் பொன்சியின் சந்தேகத்தை தீர்த்து வைப்பார். அப்பாவுக்கு பீடி சிகரெட் பிடிக்கிறவங்க, தண்ணி அடிக்கிறவங்க, இதுபோல தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானவங்க, சொந்த பந்தம், வேலையாட்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்கள பக்கத்தில் சேர்த்துக்க மாட்டாங்க. தன்னை சந்திக்க வர்றவங்க, வேலைக்கு வர்றவங்களில் சில பேர் வேலையின் காரணமாக முகத்தில் இருக்கிற தாடியை க்ளீன் பண்ணாமல் அப்படியே வந்துடுவாங்க. வந்தவங்க கிட்ட அவங்க வந்த விஷயத்தை கேட்டு அது சம்பந்தமான எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு அவங்க புறப்பட தயாராகும்போது அவங்களோட தோளில் கையை போட்டபடி அப்படியே அன்பாக அணைச்சி ஒரு இடத்துக்கு போகும்போது டீசெண்டாகவும் தனக்கு எதிராக இருக்கிறவங்க ஒரு நிமிஷம் நம்மளை ரசித்து பார்க்குற மாதிரியும், உங்களை பார்த்த உடனே அவங்க முகம் ஒருவித பிரகாசத்தோடு இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் போகிற வேலை சீக்கிரமாக வெற்றிகரமாக முடிஞ்சிடும். அதனால் இனிமே இந்த தாடியோட என்ன மட்டும் இல்லை, வேற யாராக இருந்தாலும் சந்திக்க போகாதீங்க. அப்படி முக்கியமாக போக வேண்டி இருந்துச்சுன்னா போகிறதுக்கு முன்னாடி கடைக்கு போய் சேவிங் பண்ணிட்டு கெத்தாக போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க பாக்கெட்டில் பணத்தை வச்சு முதுகில் தட்டி கொடுத்து அனுப்பி வச்சுருவார். நானா அப்பாவுக்கு ஸ்பெஷல் தான் என்று பொன்சி கண் கலங்கினார். என்னை எங்கள் அப்பா பொன்சி அம்மா பொன்சி அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா எங்கள் பாட்டியோட முகஜாடை, அதாவது எங்கள் அப்பாவோட அம்மா முகஜாடை இருப்பதாக சொல்லுவாங்க. அதனாலேயே என்னை பொன்சி அம்மா பொன்சி அம்மான்னு தான் அப்பா கூப்பிடுவாங்க. அப்பா எங்கள் அம்மாவை அச்சய பாத்திரம்னு சொல்லுவாங்க. அப்பாவுக்கு திடீர்னு காசு தேவைப்பட்டுச்சுன்னா, அதாவது பேங்க் லீவ் நாட்களில் திடீர்னு அப்பாவுக்கு பணம் தேவைப்படும். அந்த சமயத்தில் அம்மா கிட்ட அப்பா பணம் கேட்பாங்க. அம்மா முதல்ல பணம் இல்லை இல்லைன்னு மழுப்புவாங்க. பிறகு பீரோவில் இருக்கிற சேலைக்கு அடியிலேருந்து பணத்தை எடுத்து கொடுப்பாங்க. இன்னொரு சேலை எடுத்தால் அதுக்கு கீழேயும் பணம் இருக்கும். சேலையும் பணமும் மாறி மாறி இருக்கும். எடுக்க எடுக்க இருக்கிறதுனால அச்சய பாத்திரன்னு அம்மாவை அப்பா சொல்லுவாங்க. ஏது இந்த பணம்னு அப்பா கேட்டால் நீங்கள் கொடுத்தது தானே அம்மா சொல்லுவாங்க. அப்பா அம்மா கிட்ட கொடுத்த காசையே மறந்து போயிருப்பாங்க என்று பொன்சி தன் அப்பா பொன்னையனை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே இருந்தார்.
Like, subscribe, share.